எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் சம்மர் ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேமஸான Madurai Jigirthanda எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். கடைகளில் நிறைய பேர் நீங்கள் குடித்து பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் கூட டேஸ்ட் வித்தியாசமே இல்லாமல் நீங்கள் கடைகளில் எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் சின்ன சின்ன tips நிறையா உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வீட்லேயும் கடையில் என்ன டேஸ்ட்டில் நீங்கள் குடிச்சு பார்த்துருப்பீங்களோ அதே டேஸ்ட்டில் செய்யலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் அவசியம் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஃபேமஸான jigarthanda எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. Jigarthanda செய்யறதுக்கு பாதாம் பிசின் ரொம்ப ரொம்ப முக்கியம். உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. ஒரு சின்ன சின்ன பீஸாக ஒரு அஞ்சாறு பீஸ் எடுத்திருக்கேன். பார்க்குறதுக்கு பார்த்தா இது கல்கண்டு மாதிரி இருக்கும். இது லேஸில் ஊறாது. முதல் நாளே நம்ம இந்த நாலஞ்சு பீஸ் எடுத்து நல்லா கால் லிட்ரு தண்ணி விட்டு ஓவர் நைட் நம்ம ஊற போட்டு ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணி வச்சுக்கணும். மறுநாள் பார்த்திங்கன்னா காத்தாலேயோ மத்தியானமோ நீங்கள் எப்போ சாப்பிட போகிறீங்களோ அதுலேருந்து ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் முன்னாடி நான் பாருங்கள் ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துகிட்டு இருக்கேன். ஆவின் பால் வாணலியில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இந்த பால் ரெண்டு பாக்கெட், அரை லிட்ரு பாக்கெட் ரெண்டு பாக்கெட் எடுத்து உடச்சி ஊற்றிக்கிறேன். இந்த கவர்லலாம் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம அதை வாஷ் பண்ணி போடணுங்கிறது இல்லை, தண்ணி சேர்க்காதீங்க. பால் குறுகிறதுக்கு அப்புறம் ரொம்ப டைம் எடுக்கும், திக்காக இருக்கணும். இப்போ சொசைட்டி பாலாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் குறுக விடணும். இது ஃபுல் க்ரீம் மில்க் ஆவின் அப்படிங்கிறனால ஒரே ஒரு கொதி வந்தால் போதும். பால் காஞ்சோடனே ஒரு ரெண்டு கரண்டி நான் பாலை தனியாக எடுத்து வச்சுட்டு இது சூடாற விட்டுடலாம். இப்போ அடுத்தது சுகரை வந்து கேரமலைஸ்டு பண்ணணும். அந்த jigarthanda அப்படின்னாலே லைட் கலராக ப்ரௌன் கலர் இருக்கும். அதுக்கு வந்து இதுதான் காரணம். டேபிள் ஸ்பூனால் பாருங்கள், நாலு டேபிள் ஸ்பூன் சுகர் அளவு பார்த்துக்கோங்க. ஒரு லிட்ரு பாலுக்கு டேபிள் ஸ்பூனால் இல்லை பச்சடி கரண்டியால் நாலு ஸ்பூனு நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டு சர்க்கரையை கொஞ்சமாக அப்படியே ட்ராப் தான் தண்ணி விட்டு சிம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக நல்லா இதை வந்து மெல்ட் பண்ணணும். சர்க்கரையை நெய்யெல்லாம் சேர்த்துடாதீங்க, நெய் எண்ணெயெல்லாம் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி மெல்ல நமக்கு அந்த சுகர் கரையும். கரைஞ்சி கரைஞ்சி லைட் ப்ரௌன் கலர் வரும். எப்படி நம்ம திருநெல்வேலி அல்வாக்கு அந்த கேரமலைஸ்டு சுகர் சேர்க்குறாங்களோ அதே மாதிரி தான் சேர்க்கணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சின்ட்டுருக்கு. ஒவ்வொரு ஸ்டெப்பாக காமிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த ஸ்டெப்பெல்லாம் கரெக்டாக புரியும். இது பாருங்க, சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கலர் வந்துடுது இல்லையா, அடுப்பை நிறுத்திடுங்க. இப்போ இதில் முக்கியமாக பால் சேர்த்துடாதீங்க, பால் திரிஞ்சு போகிறதுக்கு சான்சஸ் உண்டு. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். இல்லைன்னா வாணலியும் கரண்டியும் அப்படியே இந்த சுகரில் ஒட்டிக்கும். கரண்டி கூட உங்களால் எடுக்க வராது. கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வாணலி சூட்லேயே இது இருக்கட்டும். முக்கியமாக நம்ம பாலில் சேர்க்குற வரைக்கும் இறுகாமல் இருக்கணும். அதனால் அப்பப்போ பார்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் தண்ணி விட்டாலும் பரவாயில்ல. அடுத்த ஸ்டெப் பார்த்திங்கன்னா நம்ம பாலை ஒரு கப்பில் எடுத்து வச்சோம் இல்லையா, சூடு ஆற வச்சோம் இல்லையா, அதில் ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு கண்டிப்பாக முக்கியம். கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்காக சேர்க்கணுங்கிறதையும் நான் சொல்கிறேன். அந்த சூடு ஆறுன பாலில் தான் சேர்க்கணும். பால் சூடாக இருந்தால் கட்டி கட்டியாக போய்டும் உங்களுக்கு அந்த கார்ன்ஃப்ளவர். இப்போ அடுப்பை திரும்பவும் நம்ம பற்ற வச்சு அந்த சூடாக இருக்கிற பாலில் இந்த ரெண்டு டீஸ்பூன் நம்ம கலந்து வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயோ ஃபாஸ்ட்லேயோ வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கைவிடாமல் கலக்கிண்டே இருக்கணும். அந்த கார்ன்ஃப்ளவர் வந்து கீழே செட் ஆகிடக்கூடாது. இது வந்து தண்ணியில் இருந்தால் உங்களுக்கு அப்படியே கிளாஸ் கலர் கிடைக்கும். பாலில் வேகிறப்ப இது வெந்துதா வேகலையான்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் நல்லா உங்களுக்கு திக்னஸ் கொடுக்கும். அதுக்காக தான் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணுங்கிறேன். அந்த மாதிரி கொதிச்சாலே இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா லிக்யூடாக இருக்குது பார்த்தீங்களா கேரமலைஸ்ட் சுகர். இந்த மாதிரி லிக்யூடாக கண்டிப்பாக இருக்கணும். அதை கவனிச்சுட்டு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா திரும்பவும் அடுப்பை பற்ற வச்சு நம்ம அந்த கேரமலைஸ் சுகரை சூடு பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கலர் பார்த்தீங்களா, இந்த கலர் வரணும். இன்கேஸ் நீங்கள் கலக்கிறப்ப இந்த கலர் வரலைன்னா திரும்பவும் கேரமலைஸ்டு சுகர் பண்ணி சேர்த்துக்கோங்க. சுகர் பார்த்தேன் போறலை. இன்னும் ஒரு கரண்டி, சாம்பார் கரண்டின்னு சொல்கிற பண்ணலாம், அதில் ஒரு கரண்டி நார்மல் சுகர் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. நாலு டேபிள் ஸ்பூன் கேரமலைஸ் பண்ணுறதுக்கு சுகர், அது இல்லாமல் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நார்மல் சுகர் சேர்த்துருக்கோம். இதுவும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சப்புறம் அடுப்பை நிறுத்திட்டு சூடு ஆறட்டும். அடுத்து நம்ம சின்னதாக நம்ம நாலஞ்சு பாதாம் பிசின் ஊற போட்டதுக்கு பாருங்கள், ஒரு ஓவர் நைட்டில் எவ்வளோ ஊறி இருக்குது பார்த்தீங்களா. போட்டது ரொம்ப கொஞ்சமாக, ஆனால் ஒரு டீஸ்பூன் தான் இருக்கும். ஆனால் நமக்கு ஒரு பாத்திரம் நிறைய உங்களுக்கு அந்த பாதாம் பிசின் ஊறி கிடச்சிருக்கு. இப்போ அந்த பாலும் கேரமலைஸ் சுகர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், இந்த ஸ்டெப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பாதாம் பிசின் நம்ம கிட்டத்தட்ட என்ன பண்ணோம், கால் லிட்ரு தண்ணி சேர்த்து நம்ம ஊற வச்சோம். இந்த தண்ணி இந்த பாதாம் பிசினோடு இருக்கும். கம்ப்ளீட்டாக தண்ணியை ரொம்ப ரொம்ப முக்கியமாக வடிக்கணும். இந்த தண்ணியோடு நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா அந்த திக்னஸ் இருக்காது. அந்த jigarthanda வந்து நல்ல ஒரு திக்னஸாக இருக்காது. கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்கு சேர்த்தேன் அப்படின்னா, அந்த மேலே வந்து பால் ஆடை கட்டாது ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்ப. அதுக்காக தான் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறோம். இன்னும் நல்லா திக்னஸ் கொடுக்கும். பாருங்கள், பாலெல்லாம் சுண்டை காய்ச்சணுன்னே கிடையாது. இப்போ அடுத்தது பாருங்கள், நல்லா அந்த பாதாம் பிசின்லேருந்து தண்ணியை வடித்தாச்சு. நம்ம எந்த அளவுக்கு தேவையோ நம்ம சேர்த்துக்கலாம். பார்த்து நீங்கள் ஸ்பூனால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் போட்ட அளவே கரெக்டாக இருக்கும். உங்கள் விருப்பம், நீங்கள் பாதாம் பிசின் வந்து சேர்க்குறது உங்கள் விருப்பம். நிறையா இருந்தால் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது, எந்த ஒரு கெடுதலும் பண்ணாது. பார்க்குறதுக்கே அப்படி மேலே வந்து அந்த பாதாம் பிசின் நிறைய மிதக்கணும், அது மாதிரி வச்சுக்கோங்க. மீதம் இருந்தால் கூட நீங்கள் சர்பத் போடுறப்ப அதை சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் இதை கிளாஸ் பவுலில் மாற்றிக்கிறேன். ஒரு சில்வர் பாத்திரத்தில் கூட நீங்கள் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி எடுத்து மாற்றிண்டதை ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஒரு த்ரீ ஹவர்ஸ் வச்சா தான் அது வந்து கூலிங்கில் இருக்கும். ஃப்ரீசரில் வைக்க வேண்டாம், ஃப்ரிட்ஜில் வச்சா போதும். இதை நான் ஃப்ரிட்ஜில் மூணு மணி நேரம் வச்சுட்டு கிளாஸில் எப்படி ப்ரெசன்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன்.
பாருங்கள், ஒரு மூணு மணி நேரம் ஆச்சு. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பார்த்தீங்களா, மேலே பாலாடையே செட்டாக இருக்காது. நீங்கள் சொசைட்டி பாலோ நீங்கள் வந்து ஆவின் பால் எது வாங்கினாலும் அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டால் தான் இந்த மேலே வந்து வெண்ணெய் மாதிரி இருக்காது. இப்போ ஒரு கிளாஸ் பவுலில் சில்லுன்னு கொடுங்க, நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். அது வெயில் காலத்தில் பாதாம் பிசின் பால் எல்லாமே உடம்புக்கு நல்லது. ஒரு ஐம்பது ரூபா நம்ம செலவழிச்சிருக்கோம், ஐம்பதுலேருந்து அறுபது ரூபா. நாலு பேர் நல்லா ஒரு கால் லிட்டர் அளவுக்கு ஒருத்தர் கொடுத்தா கூட நாலு பேர் வரைக்கும் சாப்பிட்லாம். அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.